எல்லாம் நல்லா தானே இருந்தீங்க, உங்களுக்கு நீங்கள் சம்பாதிக்கணுன்ற அவசியம் என்னன்னு கேட்டபோது சொன்னார். ஒரு 92 வயது பெரியவர் இந்தியன் நேஷனல் ஆர்மியில் பணிபுரிஞ்சிட்டு சில பேருக்கெல்லாம் 30 லட்சம் 40 லட்சம் பில்லு வருது. சபையிலே ஒரு கேள்வியை எழுப்பினேன். அதெல்லாம் கடைசி காலம் அவங்க பார்த்துக்கணும், அதெல்லாம் என்னுடைய வேலை இல்லை. poongaatru நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். பச்சையப்பன் கல்லூரியிலே பயின்றவன் நான். என்னுடைய பழைய நண்பர்களோடு சுமார் 68 பேர் நாங்கள் அண்மையிலே கொடைக்கானலிலே சந்தித்தோம். சந்தித்த பொழுது ஒரு பேச்சாளர் என்ற வகையிலே என்னை பேச சொன்னார்கள். பேசும்பொழுது நான் பல விஷயங்களை குறிப்பிட்டேன். எல்லோரும் என்னுடைய சம வயதுக்காரர்கள், எல்லாரும் 70 வயதுக்காரர்கள், 70, 71, 69 அப்படி பேசிக்கொண்டிருக்கும் பொழுது நான் சொன்னேன், காலமெல்லாம் நாம் சம்பாதிக்க வேண்டும், கடைசி வரை சம்பாதிக்க வேண்டும், நம்முடைய இறுதி காலம் வரை சம்பாதிக்க வேண்டும் என்று நான் சொன்னேன். அது மட்டுமல்ல, சபையிலே ஒரு கேள்வியை எழுப்பினேன். எத்தனை பேர் பிரெட் வின்னர்ஸாக இருக்கிறீர்கள், அதாவது சம்பாதிக்கிறவர்களாக இருக்கிறீர்கள் இந்த வயதிலும் என்று கேட்டேன். 68 பேரில் ஒரு 10 பேர் மட்டுமே கையை உயர்த்தினார்கள். அதுக்கு அவங்க பிள்ளைகள் வந்து சொன்னாங்களாம், நீங்கள் இனிமேல் வேலையெல்லாம் பார்க்க வேண்டாம், தொழிலெல்லாம் செய்ய வேண்டாம், உட்காருங்க, சும்மா வீட்டில் உட்காருங்கன்னு சொல்லிட்டாங்களாம். அவங்க கேட்குறாங்க, செல்ஃப் கண்டென்ட்டாக நாங்கள் இருக்கோமே, எதுக்காக நாங்கள் சம்பாதிக்கணும், அப்புறம் போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்றெல்லாம் அவங்க சொல்லி காமிச்சாங்க. நான் சொன்னேன், மருத்துவ செலவினங்கள் கடுமையாக கூடிவிட்டன. சில பேருக்கெல்லாம் 30 லட்சம் 40 லட்சம் பில்லு வருது. நம்முடைய வாழ்க்கையில் என்ன சேமித்து வச்சோமோ, நான் சொல்கிறது சராசரி குடும்பங்களை பற்றி, எல்லாத்தையும் ஒரே ஒரு மருத்துவ பில் வடித்து தொடச்சி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. எனவே காலமெல்லாம் சம்பாதிக்கிறது ரெண்டு வகையில் நல்லது. ஒன்று, நம்முடைய குடும்ப சுமையை நம்ம குறைக்க முடியும். அதாவது ஒரு பெண்ணு ஒரு ஆணு, அவங்களுக்கு பெற்றோர், 4 பெற்றோரை கவனிக்க வேண்டிய பொறுப்பு இவங்களுக்கு இருக்குது. இந்த 4 பேரில் ஓரிருவர் சம்பாதிச்சா அந்த சுமையை குறைக்கலாமா இல்லையா, அதை பற்றிலாம் சிந்திக்க வேண்டாமா? அதெல்லாம் கடைசி காலம் அவங்க பார்த்துக்கணும், அதெல்லாம் என்னுடைய வேலை இல்லை, சொச்சமிச்ச காலம்லாம் அவங்களுடைய பொறுப்புன்னு ஒப்படைக்கிறதோ நம்ம வந்து பொறுப்புகளை தட்டி கழிப்பதோ எந்த வகையில் சரி. அதுக்காக ஓடியாட சொல்கிறீங்களா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இல்லை, நான் சொல்கிறது வந்து அவசியம் இல்லை. வந்து இருந்த இடத்துலையே சம்பாதிப்பதற்கு ஒரு நல்ல உபாயம்லாம் இருக்குது, நிறைய வழிமுறைகள் இருக்குது. அதை பற்றி விரிவாக பேச முடியாத ஒரு சூழ்நிலை. நான் ஹாங்காங் போயிருந்த போது ஒரு 92 வயது பெரியவர் இந்தியன் நேஷனல் ஆர்மியில் பணிபுரிஞ்சிட்டு அங்கே வந்து ஒரு எசன்ஸ் கம்பெனியில் அவரே திறந்து டையெல்லாம் கட்டி அழகாக வந்து உட்காந்து வந்து அவர் பாடு வியாபாரம் பண்ணிட்டு இருக்காரு. எனக்கு ஒரே ஆச்சரியம், ஏன்னா இந்த வயசில் சம்பாதிக்கிறீங்களேன்னு. இல்லை, கடைசி காலம் வரைக்கும் நான் வந்து என் குடும்பத்துக்கு நான் பாரமாக இருக்கவே விரும்பலை. நான் சம்பாதிக்கிறது என் காலம் வரைக்கும் எனக்கு பயன்படட்டும், எனக்கு பிறகு என்னுடைய தலைமுறைக்கு பயன்படட்டும் அப்படின்ட்டான். ஒரு எளிய உதாரணமும் சொல்கிறேன். ஒரு ராமநாதபுரத்தில் ஒரு எளிய ஒரு மளிகை கடைக்காரரை வந்து எனக்கு தெரியும். அவர் காலமெல்லாம் சம்பாதிச்சாரு. உங்கள் பிள்ளைங்க போதும் இருங்க, வீட்டில் போய் இருங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்போதான் அவர் சும்மா இல்லாமல் தோட்டத்துக்கு போவார், கொஞ்சம் காய்கறியெல்லாம் விளைவிப்பார். அந்த காய்கறியை கடையில் கொண்டாந்து விற்று கொஞ்சம் காசு பண்ணுவார். எல்லாம் நல்லா தானே இருந்தீங்க, உங்களுக்கு நீங்கள் சம்பாதிக்கணுன்ற அவசியம் என்னன்னு கேட்டபோது சொன்னார், என் மனைவிக்கு ஒரு புடவை என்ன, ஒரு ஜாக்கெட் என்ன, ஒரு மருந்துன்னோ வாங்கணும்னா என் மகன்கிட்ட போய் நான் நிற்க விரும்பலை. அவங்க செய்ய கடமைப்பட்டிருக்காங்க, செய்கிறாங்க. இருந்தாலும் என் மனைவிக்கு என்னுடைய சம்பாத்திய காசில் வாங்கி நான் கொடுக்கணும்னு நினச்சேன்னு அவர் சொன்னபோது ஒரு வயதான மனிதருக்கு என்ன மாதிரியான ஒரு உணர்வு. எனவே முடிந்த வரைக்கும் நம்முடைய நிறைவு காலம் வரைக்கும் நாம் சம்பாதிப்போம். அப்படி சம்பாதிக்கும் பொழுது குடும்ப உறுப்பினர்கள் நம்மை மிகவும் நேசிக்கவும் மதிக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. இதை செய்தால் என்றென்றைக்கும் நம்முடைய காலம் வசந்த காலமே.
poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.